கல்லூரிக்கு உள்ள போறீங்க. நீங்க உள்ள என்டர் ஆகிறப்போ ஒரு ரிச் பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களோட எப்படி பழகினார்கள்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
தென்
பக்கத்துல போனோடனே பாஷையை மாத்துறது. அவங்க குரூப்புக்குன்னு ஒரு பாஷை இருக்கும்.
ஊர்ல இருந்து பாவம் கஷ்டப்பட்டு வராங்க. What's the problem with me? Nobody is mingling with me. Why are you guys are doing like this? ரொம்ப சரிதானே?
அதான் சார், எங்களுக்கு தயக்கம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் போது அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வந்து அப்ரோச் பண்ணலாம்ல, அதை அவங்க செய்ய மாட்டாங்க.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
இப்ப நீங்க வந்து மிங்கிள் ஆகி நீங்க அவங்கள திருத்துங்க.
That's what we do, but still they feel shy.
Very humorous girl.
வர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
இப்போ எல்லாம் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து சாப்பிடுறோம் லஞ்ச்ல. என்னோட ஃபுட்டை வாங்கி சாப்பிட அவங்க யோசிப்பாங்க.
பல ஊர்கள்ல இது இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பஸ் டேல அவங்க வர்றப்போ ஒரு பாட்டெல்லாம் பாடுவாங்க. அது ஒரு உலகம்.
தொங்குறாண்டா குரங்கா தொங்குறாண்டா, பஸ்ஸுக்குள்ள ஏறியதோ தொங்குறாண்டா.
ஷேர் பண்றதுக்குலாம் தயங்குறதுன்னு கிடையாது. நீங்க ஒன்ஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னா மிங்கிள் பண்றதுக்கு நாங்க யோசிக்கவே மாட்டோம்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட கத்துக்கிடணும்.
ஏழ்மையான பின்புலத்திலிருந்து மாணவர் வந்த மாணவர்கள் ஒரு கேங்காவும், பணக்கார பின்புலத்திலிருந்து வந்த மாணவர்கள் ஒரு கேங்காவும் தான் இருக்கிறீங்க. புரிதல்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இதே நாங்களா இருந்திருந்தால் டேய் சார்ஜ் கம்மியாயிரும்டா, சம்வட் ஹாப்பன் ஏதாவது ஒன்று.
இருப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கிறது நாங்க பார்த்து ஐயோ இதெல்லாம் இவன் வச்சிருக்கானே அப்படின்னு நாங்க பார்த்து ஆச்சரியப்படணும்னு நினைப்பாங்க.
ஊரையே ஏமாத்துறீங்களே, எத்தனை பேர்டா கிளம்பி வந்திருக்கீங்க?
வச்சிருக்கா, ஓபன் பண்றா, எடுக்கும்போது கையில வைக்காத நான் எடுத்து வந்துடுறேன், கை வச்சா நான் சாப்பிட மாட்டேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
எங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே அவங்களே ஒரு ப்ரீ ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்க. இவங்க இப்படிதான், அவங்க அப்படிதான் அப்படின்னு ப்ரீ ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் பிடிக்கல.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
இதனாலேயே வீட்ல வீட்ல ஐயோ அவன்லாம் வேணாம், அவன்கிட்ட போனா கெட்டு போயிருவான் கெட்டு போயிருவான் இப்படி.
எங்க அம்மா எவ்வளவு சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
அவங்க பொறாமன்னு யூஸ் பண்ணாங்களா சார் வார்த்தை? உண்மையில அது பொறாம கிடையாது. அவங்க போற பொருள் எல்லாம் நாங்களும் போகணும்னு ஆசைப்படுவோம்.
நாங்க காலேஜுக்கு போற அட்மாஸ்பியரை நீங்க பாத்திருப்பீங்களே, இப்படிதான் நாங்க காலேஜுக்கு போறோமே.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
From a very good family. But நான் வந்து ஒரு மூணு நாலு வயசு இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்க, நீ படிக்கணும், படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்டா நீயே படிச்சு பெரிய ஆள் ஆகு அப்படின்னாங்க.
அப்புறம் காலேஜ் வரும்போது எங்க அம்மாவால காசு கட்ட முடியல. இந்த டப்பா, இந்த டப்பாவுக்கும் அந்த டப்பாவுக்கும் வித்தியாசம். அந்த டப்பா வாங்கணும்னு சொல்லிட்டு ராத்திரி எல்லாம் வேலை செய்வேன்.
அடிப்பாக்கத்தில் ஸ்லம்ல பிறந்து அம்மா வந்து சத்துணவு கூடத்தில் ஆயம்மா வேலை செஞ்சாங்க. அப்புறம் ஸ்கூல் போய் படிச்சுட்டு வந்து ஆமா.
நீங்களும் அந்த இட்லி எல்லாம் கொண்டு போய் வித்துருக்கீங்க? எங்கெல்லாம் போய் விப்பீங்க?
அங்கே அதே தெருவில் தெரு தெருவா போய் விற்போம்.
உங்க வீட்ல என்ன ஏத்துப்பாங்களா?
நானே ஏத்துக்கும் போது எங்க வீட்டுல என்ன ஏத்துக்கிறதுங்க?
எங்க அப்பா இது உலக நடிப்புடா சாமி.
சண்டை என்ன வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மச்சான் அங்க ஒரு சண்டை இருக்குடா, ஏரியா உங்க ஏரியா தான்டா, பாத்து வாடா அப்படின்னு.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.